வழி காட்டும் விடிவெளி, அன்பு இரட்சகர், அன்பின் தெய்வம் இயேசு ராஜாவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டு. நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். அன்புக்குரியவர்களே, அதிகாலையில் எழுந்தவுடன் கர்த்தரை நோக்கி பார்த்து அவருடைய உன்னதமான நாமத்தை துதித்து ஜெபித்து அந்த நாளுக்குரிய கிருபை, சுகம், பலன், ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு அந்த நாளில் கர்த்தர் நம்மை எந்த வழியில் நடத்த வேண்டும் என்று கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்தில் தினமும் காலையில் ஜெபிக்கும்போது, கர்த்தாவே நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டும் என்று சொல்லும்போது கர்த்தர் அந்த நாளை முழுவதும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அநேகர் காலை எழுந்தவுடன் மிருகங்களின் முகத்தை, குழந்தைகளின் முகத்தை, வீட்டில் யாரோ ஒருவரின் முகம் அல்லது பெரியவர்களின் முகம் இவைகளை தரிசித்தால் பார்த்தால் அந்த நாள் நல்ல நாளாய் அமையும் என மூட நம்பிக்கையில் மூழ்கி இருக்கிறார்கள். சிலர் கழுதையின் புகைப்படத்தை பார்த்தால் யோகம் வரும் என்று புகைப்படத்தை வைத்து தரிசிக்கிறார்கள். சிலர் மிருகங்களின் கழிவுகளில் நல்ல யோகம் வரும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அதிகாலையில் கர்த்தருடைய திருமுகத்தை தரிசியுங்கள், தேடுங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள், ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். ஆண்டவரே, இந்நாளில் நான் என்ன செய்ய வேண்டும், நான் நடக்க வேண்டியதை எனக்கு போதியும், வழிகாட்டும், ஆலோசனை தாரும் என்று இப்படி செய்தால் கர்த்தர் நம்மை ஆச்சரியமான பாதையில் நடத்துவார். நன்மையும் செம்மையுமான வழியிலே சிறப்பாய் அழகாய் நடத்துவார். அர்ப்பணியுங்கள், ஒப்புக்கொடுங்கள். கிரகிக்க கூடாத காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்வில் நிச்சயம் செய்வார். ஆமென்.